ஷலோம். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை தேற்றரவாளன் என்று சொல்லுகிறார். கம்ஃபர்டர். இந்த உலகத்தில் மனிதர்களை, குழந்தைகளை யாரையும் அதிகமாய் தேற்றுகிற ஒரு நபர் தாய். ஆனால் பரிசுத்த ஆவியாகிய அந்த தேற்றரவாளன் வரும்பொழுது ஒரு தாய் தகப்பன் நம்மை தேற்றுவதை விட மிக மிக அருமையாய் நம்மை தேற்றுகிறவராக அவர் காணப்படுகிறார். இந்த உலகத்தில் பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் எந்த கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள், துயரங்கள், வியாதிகள், நெருக்கங்கள் எவைகள் ஈடுபட்டாலும் அவர்களை தூக்கி நிறுத்துகிற தேற்றரவாளனாக பரிசுத்த ஆவியானவர் காணப்படுகிறார். ஆனபடியால் பரிசுத்த ஆவியை பெற்ற ஜனங்கள் அதிகமாய் தேற்றப்படுகிறார்கள் என்பது உண்மை. நீங்களும் பரிசுத்த ஆவியை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில அவர் தேற்றரவாளனாக உங்களோடு இருந்து உங்களை தேற்றுவார்.